வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகனோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முருகன் என்னோடய வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள்லாம் நடத்தினாரு அப்படிங்கிற கண்டினியூஷன் வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். Welcome back to Meghuini channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கர்மானா என்ன, அதை குறைக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்மா பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு வயசு இருக்கான்னு தெரியலை. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் கர்மானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கர்மானா என்னென்னா, நம்ம செய்கிற நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும் அதுதான் கர்மான்னு சொல்கிறாங்க. நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணால் அது நல்ல கர்மாவிலையும், கெட்ட விஷயங்கள் பண்ணால் அது கெட்ட கர்மாவாகவும் போய் சேரும். ஆனால் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்லதாக தான் தோணும். கர்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நல்ல கர்மானா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு விலங்குகளுக்கோ இல்லை பறவைகளுக்கோ நம்ம சாப்பாடு வைக்கிறதா இருக்கட்டும், யாரை பற்றியும் பின்னாடி புறம் பேசாமல் இருக்கிறது, இது எல்லாமே நல்ல கர்மாவில் போய் சேரும். கெட்ட கர்மா அப்படிங்கிறது ஒரு சின்ன பூச்சியை கொன்னா கூட அது கெட்ட கர்மா. நமக்கு முன்னாடியே ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே கஷ்டப்படுவாங்க. அவங்கள நம்ம பார்த்துட்டே அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சால் கூட நம்ம ஹெல்ப் பண்ணாமல் இருப்போம். இது கெட்ட கர்மா. அடுத்தவங்கள பற்றி புறம் பேசுகிறதும், அடுத்தவங்கள பற்றி இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட அதுவும் கெட்ட கர்மாவில் போய் சேரும். யாரோ ஒருத்தரை பற்றி நம்ம அவங்க அப்படி இப்படி அப்படின்னு பேசுகிறது அவங்களுக்கு நம்ம நல்ல கர்மாவை சேர்க்கறதுக்கு அர்த்தம். நமக்கு வந்து கெட்ட கர்மா நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகும், அவங்களுக்கு நல்ல கர்மா சேர்ந்துக்கிட்டே போகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரை பற்றியும் யோசிக்காமல் உங்களோட வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் யோசிங்க. இதை எப்படி உடனே கடைபிடிக்கிறது, நம்மளால் அது எப்படி முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, உங்களுக்கு தேவையில்லாத எந்த யோசனை வந்தாலும் அப்போ முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு அவரோட பெயரை சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். நமக்கு எந்த விஷயங்களும் யோசிக்காமல் முருகனை பற்றி மட்டுமே நமக்கு நினைவு இருக்கும். அதனால நம்ம கெட்ட கர்மாவை சேர்க்க மாட்டோம். முருகன் அப்படின்னு பேர் சொன்னாலே நமக்கு பல கோடி புண்ணியங்கள் செஞ்ச பலன் கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபம் வர்றப்பையோ அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிறப்பையோ முருகா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களோட புண்ணிய கர்மா சேர்ந்துக்கிட்டே போகும். இது வரைக்கும் நம்ம பண்ண நல்ல கெட்ட கர்மாக்களை நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். அதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு சில வழிகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது ரெண்டாயிரம் ரூபாய் கடன் இருக்கும், அதை அடைக்க முடியாமல் ரொம்ப நாள் அவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்த நீங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் பத்தாயிரரூபா கடன் அடைக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட தகுதி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு நீங்கள் அந்த ரெண்டாயிரரூபா கடன் அடைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்கும். முருகன் என்ன செய்வார், இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குரிய மனசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனோட கடனை அடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி வைப்பார். உங் நீங்கள் இப்போ தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து நல்லா போகும். அப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம். இந்த மாதிரி தான் முருகன் நமக்கு பல வழிகளில் ஹெல்ப் பண்ணுவார். நம்ம யாரையாவது பற்றி பின்னாடி பேசியிருப்போம், அந்த கர்மாவை எப்படி குறைக்கிறது அப்படின்னா அவங்கக்கிட்ட நேரடியாக போய் மன்னிப்பு கேட்டுடலாம். அப்படி இல்லாட்டி முருகன்கிட்ட அவங்களுக்கு நான் செஞ்ச செயல் தப்பு தான், அவங்கள பற்றி நான் பின்னாடி பேசினது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார மன்னிப்பு கேட்டாலே போதும், உங்களோட கர்மா குறைய ஆரம்பிக்கும். அப்போது அவங்கள பற்றி பின்னாடி பேசிட்டு நான் முருகன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் போதுமா அப்படின்னா அது தப்பு. நீங்கள் ஒரு தடவை மன்னிப்பு கேட்டால் திரும்ப யாரை பற்றியுமே பின்னாடி பேசக்கூடாது, எந்த கெட்ட செயல்களுமே நம்ம செய்யக்கூடாது. நம்மளோட கெட்ட கர்மாக்கள் குறையணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா முருகனோட திருவடிகளை பற்றி கொள்வதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. நீயே கதி, உன்னையே நான் சரணடைஞ்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம இருக்க ஆரம்பித்தோம்னா நமக்கு கெட்ட விஷயங்கள் செய்கிறதுக்கோ அடுத்தவங்கள பற்றி புறம் பேசுகிறதுக்கோ நமக்கு வாய்ப்பே வராது. அதுபோல் கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மற்றவங்களோட சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிற பக்குவம் நமக்கு கிடைக்கும். முருகனை கும்பிட ஆரம்பித்தோடனே இந்த பக்குவம்லாம் நமக்கு வராது. ஆரம்பத்தில் அவர் நமக்கு நிறைய சோதனைகள் கொடுப்பாரு. இனிமேல் முருகனவே கும்பிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சோதனை கொடுப்பாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் இது எல்லாமே முருகன் நம்ம மேலே வச்சுருக்க அன்பு தான் அப்படிங்கிறத அவரே உணர்த்துவார். முருகனை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு முருகன் பல சோதனைகள் கொடுத்தாரு. நீ உன்னை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான்ப்பா எனக்கு இவ்வளோ சோதனை, இனிமேல் நான் உன்னை கும்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு என்னை சோதிச்சார். ஒரு கட்டத்தில் முருகனை கும்பிடுறதவே நான் நிப்பாட்டிட்டேன். எனக்கு ஏன்பா இவ்வளோ பெரிய சோதனை நீ கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நாள் அழுதுகிட்டு இருந்தேன். அப்போ நீ கனவுல கூட வந்து எனக்கு சொல்ல மாட்ற, எதுக்காக இந்த மாதிரிலாம் எனக்கு கஷ்டத்தை கொடுத்த அப்படின்னு சொல்லி முருகன்ட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவர் கனவுல வரல. சரி, அவர் கனவுல வரக்க வர வைக்கணும்னா ஒரே ஒரு டெக்னிக் தான் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்புகழ் படிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு நான் தூங்கிட்டேன். அது ஒரு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு முருகன் என்னோட கனவுல வந்து, நீ எதை நினச்சுமே கவலைப்படாத, நான் எப்பயுமே உன் பக்கத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முருகன் எனக்கு கனவுல வந்து சொன்னார். அப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு வந்த சோதனைகள் எல்லாமே நான் பண்ண கர்மானால தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் நம்மளை அந்த சோதனைகள்லேருந்து எப்படி வெளிக்கொண்டு வர்றது அப்படிங்கிறத மட்டும்தான் நமக்கு செய்வார். ஒருத்தவங்களுக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு கடவுளையோ மற்றவங்களையோ நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது. நம் நம்ம பண்ண நல்ல கெட்ட கர்மானால தான் நமக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும், நமக்கு நடக்கிற கெட்ட விஷயமா இருக்கட்டும், நம்மளோட கர்மானால தான் அது நடக்குது. என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மொதல் நாள் முருகனை பற்றி பேசி வீடியோ போட்டிருப்பேன். அடுத்த நாள் பார்த்தா நான்வெஜ் சமைக்கிறத பற்றி வீடியோ போட்டிருப்பேன். அப்போ நானே யோசிப்பேன், என்ன முருகா இது என்னோடய கர்மாவா, ஒன் உங்களை பற்றி பேசி ஒரு வீடியோ போடுறேன், அடுத்த நாள் இப்படி ஒரு வீடியோ போடுற சூழ்நிலை எனக்கு உருவாகுதே அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். இது கூட என்னோடய கர்மாவாக இருக்குமோ அப்படிங்கிறது தான் என்னோடய யோசனை. நம்மளோட கெட்ட கர்மாவை குறைக்கிறதுக்கான வழிகள் என்னென்னா, அன்னதானம் செய்யலாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு பணமாவோ பொருளாவோ நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அடுத்தவங்கள பற்றி புறம் பேசாமல் இருக்கணும்.
விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ சாப்பாடு கொடுக்கலாம். மு முடியலாட்டி தண்ணியாவது வைங்க. காக்காக்கு சாப்பாடு வச்சு பாருங்களேன், அது டெய்லியும் உங்கள் வீட்டில் வந்து உங்களை கூப்பிட ஆரம்பிச்சிரும். நான் இப்போ தான் ஒன் மந்த்தாக அதை ஃபாலோ பண்ணுறேன். கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு வந்து கத்தும். அப்போ நான் போய் சாப்பாடு வைக்கலை அப்படின்னா எட்டரை மணிக்கு வந்து கத்தும். அப்பையும் நான் வைக்கலாட்டி கரெக்டாக பத்து மணிக்கு ஒரு தடவை வந்து கத்தும். முதல்ல நான் சாப்பாடு வைக்க போனேன்னா என்னை பார்த்துட்டு பறந்து ஓடிரும். இப்போ என்ன செய்யுதுன்னா, நான் போய் சாப்பாடு வச்சாலும் காக்கா பக்கத்தில் போய் வச்சாலுமே காக்கா பறந்து போக மாட்டேங்குது. அந்த காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்குது. அதுபோல் அம்மா அப்பா மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த செயலையுமே செய்யாதீங்க. இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ரெண்டே ரெண்டு ஜீவன் யாருன்னா அப்பா அம்மா மட்டும்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருப்போம், அதை கொஞ்ச நாள் கழித்து நான் உனக்கு அன்னைக்கு அப்படி செஞ்சேன்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி காமிச்சிங்கனாலே அது உங்களோட கெட்ட கர்மால தான் போய் சேரும். அப்படி நீங்கள் சொல்லி காமிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா எந்த ஹெல்ப்புமே யாருக்குமே பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செடி வளருங்க. ஏன்னா அதனால நல்ல ஆக்சிஜன் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவும் பெரிய புண்ணியம்தான். நம்ம அதை பண்ணால் கர்மா குறையுமா, இதை பண்ணால் கர்மா குறையுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்கிறதே நம்மளோட கர்மாவை குறைக்கிறதுக்கான வழிகள் தான். இந்த மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. மன நிம்மதியும் மன அமைதியும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தா போற்றி, கந்தா சரணம். நன்றி உறவுகளே.